Hello friends, welcome to Ramya channel. இன்றைக்கி ஒரு ஈஸியான சிம்பிளான டிஃப்ரெண்ட்டான மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1 கிலோ அளவுக்கு பாறை மீன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2-3 டைம் உப்புக்கள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே அது ஊறட்டும். அதுக்குள்ளே மசாலா வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் விடணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வணக்குங்க. இது 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கூட ஆகலாம் வணக்கி வர்றதுக்கு. கலர் வந்து நல்லா ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகணும், பட் கருகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் குருமிளகா ஆட் பண்ணிக்க போகிறோம். இதெல்லாம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக அந்த சூட்லேயே வதங்கினாலே போதும். லைட்டாக வதக்கி கொடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம கேஸை வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். வெங்காயம் பச்சை வாசம் அடிக்கணும்னா நினைக்க வேணாம், அது கொதிக்க வைக்கும்போது மாறிடும். 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா மீன் குழம்பு மசாலா கடையில் விற்கிது, அது கூட ஆட் பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஒரு 50 ml. அது கூட 2 ஸ்பூன் அளவு கடுகும் ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயமும் போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே 2 பச்சை மிளகா வாசத்துக்காக ஆட் பண்ணிக்கோங்க. 5-6 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாகவே பூண்டை வந்து உளிச்சிட்டு கட் பண்ண வேணாம், அப்படி முழுசு முழுசாகவே ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைட்டாக வதங்கினா போதும், தக்காளி கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம்லாம் இல்லை. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரையும் கழுவி நல்லா தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு டைலூட்டாக வேணுமோ அந்தளவு வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். அப்போ தண்ணியோட அளவு கம்மியாகும், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அளவு தண்ணியாக இருக்குது பாருங்கள். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்ந்து நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து கொஞ்சம் சுண்டி வரட்டும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு விடுங்க. நல்லா சுண்டி வரட்டும். ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை நான் ஆல்ரெடி ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு 2 கப் அளவுக்கு புளி கரைசல் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா புளிப்பாக இருக்கணும், அப்போ தான் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் பொடி இன்னொரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
எந்த அளவு தண்ணியாக வேணுமோ குழம்பு அந்த அளவுக்கு வச்சுட்டு ரொம்ப கெட்டியாகாமல் ஓரளவுக்கு தண்ணியாகவே இருக்கட்டும். இப்போ ஒவ்வொரு மீனாக நம்ம எடுத்து ஆட் பண்ணிக்க போகிறோம். எல்லா மீனையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் மூடி வைங்க போதும். மீன் ரொம்ப நேரம் வேக வேணாம். அந்த சூட்லேயே குழம்போட சூட்லேயே வெந்து வந்துடும் நமக்கு. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கரண்டி வச்சு கலக்கவும் வேணாம். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுட்டு 2 நிமிஷம் தான். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீன் வெந்திருக்கும், நல்லாவே வெந்திருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Ramya channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லையும் ரெகுலராக லஞ்ச் மெனு போடுறோம், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Keep supporting. Thank you. Thank you so much.